அப்பாடா, ஃபோன் பண்ணிட்டான். இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள ஃபோன் பண்ணிட்டான். ம் இருடா. ஹலோ
ஹலோ, என்ன மேடம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல இருக்கு. வந்ததுல இருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல.
நந்தனே. ஆமா ஆமா, நான் ரொம்ப பிஸி. இப்ப கூட பாரு, ரொம்ப பிஸியா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நீ ஃபோன் பண்ணிட்டல, அப்புறம் என்ன சொல்லு.
ஆமாண்டி, நீ ரொம்ப பிஸி தான். பால்கனில நின்னு கையை கட்டிக்கிட்டு எவனுக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருக்க. அவன் வருவான் சைட் அடிக்கலான்னு, அப்படிதானடி?
ஐயோ, இவன் என்ன எங்கேயோ இருந்து பாக்குறானா நம்மள? கரெக்டா சொல்றான். இங்க பாரு, நான் பால்கனில தான் நிக்கிறேன். நீ சொன்ன மாதிரி யாரையும் சைட் அடிக்கலாம் இல்ல, சும்மா இப்பதான் வேலைலாம் முடிஞ்சுது, அதான் வந்து இப்படி நின்னு. நான் ஏன் நான் போய் யாரை சைட் அடிக்க போறேன்? லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, போடா.
<laughs> அது சரி, நீ சைட் அடிக்கலதான். நீ அடிக்கலனா என்ன, நான் அடிக்கிறேன். நான் சைட் அடிச்சுட்டே தாண்டி இருக்கேன். அதான் உனக்கு புரிய மாட்டுது, எப்ப புரியும்னு தெரியல. ம்
என்ன அமைதியா இருக்க, எதுவும் பேச மாட்டே?
ம் ஒன்னும் இல்லடி, நீ யாரையும் சைட் அடிக்கலன்னு சொன்னல, அதை கேட்டுட்டு இருந்தேன். ஆனா நான் ஒருத்தி அடிச்சுட்டு தான் இருக்கேன். அவதான் என் பக்கம் திரும்பவே மாட்டா.
ஆமா, நீ யார சைட் அடிக்கிற?
ம் அடி தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்பான். ஆ நானா என் லல்லும் அவ தான் சைட் அடிக்கிறேன். அவளை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சைட் அடிச்சுட்டு இருக்கேன்டி.
எருமை, பன்னி, பிசாசு, குரங்கு. ஏ, இன்னும் என்ன வார்த்தை இருக்குன்னு எனக்கு தெரியல. இன்னும் நான் என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இரு, நான் யார்கிட்டயாவது போயிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையை கத்துக்கிட்டு வந்து உன்னை தீட்டுறேன்.
ஏய் இருடி. ஆமா என்ன சொன்ன? கெட்ட வார்த்தை எங்க போய் கத்துட்டு வர போறியா? எனக்கே தெரியும். வரியா சொல்லித்தரேன்.
ம், உன் மூஞ்சி போடா. நான் வெளியே எங்கேயாவது கத்துக்கிட்டு வந்து உன்னை திட்டுறேன்.
<laughs> இல்லடி, நானே நல்லா சொல்லி தருவேன். வந்தீனா சொல்லித்தரேன், வாடி.
போடா, நான் ஒன்றும் வரல.
<laughs> ஏய் ஏய் இருடி, நான் ஒன்னும் உன்னை அதுக்கு கூப்பிடல. சரி, இங்க வீட்டுக்கு வந்தல்ல, வந்தவளுக்கு எங்க அம்மா அப்பா பார்க்கணும்னு தோணலையா? ஏண்டி வந்த வந்து அவங்கள பார்க்கலாம்ல?
நீ சொல்றதுக்கு முன்னாடி எனக்கே தோணிச்சு நானும் வரணும் தான். ஆனா சும்மா வர முடியுமா? ஏதாவது ஸ்வீட் ஏதாவது செஞ்சு கொண்டு வரலாம்ல. இப்பதான் முத முறையா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். அங்கிள் ஆண்டியை பார்க்கும்போது சும்மா வெறும் கையோட விசிட் வந்தா எப்படி? அன்னைக்கே நான் உன் கூட வரும்போது சும்மா வந்துட்டேன். எனக்கு அதுவே கஷ்டமா இருந்தது. நான் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வரேன், சரியா?
ஏய் நீ இதை எடுத்துட்டு வரணும் அதை எடுத்துட்டு வரணும் நாங்க எதிர்பார்க்கறோமா என்ன? வாடி.
ஏ லூசு, அப்படி இல்லை. அங்கிள் ஆண்டி பார்க்க வரேன், சும்மா வரக்கூடாதுல்ல. உன்னை பார்க்க வந்தா சும்மா கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்கிள் ஆண்டியை பார்க்க வரும்போது அப்படி வரக்கூடாது, தப்பு. இரு, ஒரு ஒன் ஹவர்ல வந்துடுறேன், சரியா?
ம் அது சரி சரி விடு. அப்புறம் வீடெல்லாம் பிடிச்சிருக்காடி? மாமாக்கு ஓகேவா? உனக்கு ஓகேவா?
உனக்கு ஒன்று சொல்லட்டா?
ஏய், நானே அதை எதிர்பார்க்கிறேன். சொல்லு சொல்லு, என்ன?
ம், ரொம்ப thanks உனக்கு. நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நீ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. Thanks மட்டும் சொன்னா போதாதுதான். ஆனாலும் இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது இதுதான். Thanks.
ம் அது சரிடி. இந்த thanks சொல்றதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? போடி, ம் thanks நீயே வச்சுக்க. தேங்க்ஸை தவிர வேற கூட சொல்லலாம். ஓ, வேற ஏதாவது இருக்கா சொல்றதுக்கு?
வேறயா? வேற வேற எதுவும் இல்ல, thanks மட்டும் தான்.
அடி சொல்ல வைக்கிறேன்டி, வேற எதுவுமே இல்ல. உன்ன ஐயோ ஏண்டி என்ன கொல்ற?
டேய் ஷாம்,
ஆ சொல்லுங்கம்மா. என்னம்மா?
டேய் ஷாம், கீழே வா. யார் வந்திருக்கான்னு பாரு, வா. ஏன்
யாரும்மா? நீங்க போங்கம்மா, நான் வந்துடுறேன். கொஞ்சம் பேசிட்டு இருக்கேன், பேசிட்டு வரேன்மா.
ஷாம், யார் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சா நீ இப்படி உட்காந்துட்டு இருக்க மாட்டே. கீழே வா, ஏன் வந்து பாரு.
அம்மா கொஞ்சம் போங்கம்மா, வந்துடுறேன். அஞ்சு நிமிஷம் தான், ஃபோன் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன், போங்கம்மா.
ஏய் அதான் ஆண்டி கூப்பிடுறாங்கல்ல, போ, நம்ம அப்புறம் வேணாலும் பேசலாம்.
ஏய், நீ பேசுறது எப்பயும் ஒரு டைம் தான், பேசுடி, அப்புறமா போறேன்.
நான் யார் வந்திருக்கான்னு சொன்னா அப்புறம் நீயே வரியா இல்லையான்னு பார்க்கலாம். டேய் ஷாம், கீழே வந்திருக்கிறது யார் தெரியுமா?
அப்படி யாருமா? அப்படி யாராவது ஸ்பெஷல் பர்சனா வந்திருக்காங்க?
நீ சொன்னாலும் சொல்லலனாலும் அவங்க ஸ்பெஷல் பர்சன் தான். எனக்கு இல்ல, உனக்குடா. என்னது ஸ்பெஷல் பர்சனா? யாரு யாருன்னு தெரியலையே.
அம்மா யாருமா, யார் வந்திருக்கா?
போடா, சைலஜா வந்திருக்காடா. ஷைலு வந்திருக்கா, போதுமா?
What surprise, Shaila வந்திருக்கா, அதுவும் இந்தியாவுக்கா? என்னம்மா சொல்றீங்க? சீரியஸா சொல்றீங்க? என்ன ஏமாத்தலையே.
ஷாம், நான் ஏன் உன்னை ஏமாத்த போறேன்? அவ வந்து உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவளும் உன்னை பார்க்க தான் அர்ஜென்ட்டா ஓடி வந்திருக்கா. அவ மட்டும் இல்ல, கூடவே விக்னேஷும் வந்திருக்கான். சீக்கிரம் வா.
அட விக்கி கூடமா? இதோ உடனே வரேம்மா. சரிடி, நான் அப்புறம் பண்றேன்.
ஏய், யார் வந்திருக்கா?
ம் உனக்கு சொன்னா புரியாது, நான் அப்புறம் சொல்றேன், ஓகேவா? சரி ஓகே, பாய்.
ஏய் என்ன டக்குன்னு போன வச்சுட்டான்? யாரா இருக்கும்? சைலஜானா? ஒரு பொண்ணுதான். ஆமா, என்ன வேணும் இவனுக்கு? எதுக்கு வந்திருக்கான்? ஐயோ ஏன் வந்திருக்கான்னு தெரியலையே. இவ யாருன்னு தெரியலையே. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம இப்ப அது யாருன்னு தெரிஞ்சுக்கணுமே. போய் பாத்துடலாமா? ம் அடியே யமுனா, இங்க நின்னு முட்டாள் மாதிரி யோசிச்சுட்டு இருக்காத. அங்க போய் யாருன்னு தெரிஞ்சுக்க. இல்லனா நம்ம போய் பார்க்கலாம், உடனே போவோம்.
Hey hi guys. Hey hi Raja.
என்ன ஷாம் சார், இப்பதான் எங்க ஞாபகம் வந்ததா உங்களுக்கு? அது சரி, இப்ப கூட உங்களுக்கு எங்க ஞாபகம் வரல. நாங்க தான் உங்க ஞாபகம் வந்து இங்க வந்திருக்கோம், அப்படிதானே?
ஏய் ஷைலு, என்ன கோவமா இருக்கியோ? அவ அப்படிதான்டா, அவளுக்கு எப்ப பாரு கோவம் தான். அவளுக்கு வேற என்ன வேலை இருக்கு? நீ சொல்லாம கொள்ளாம லண்டன்ல இருந்து வந்துட்டியாமா. அப்பல இருந்து இப்படிதான் சிறு சிறுன்னு இருக்கா. இன்னைக்கு எனக்கு கூட்டிட்டு போயே ஆகணும்னு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிட்டான். அதான் வேற வழியே இல்லையேன்னு கூட்டிட்டு வந்தேன். ஆனா மச்சி சும்மா சொல்லக்கூடாது, இந்தியா வந்த பிறகுதான் என்னமோ கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கனா பாத்துக்கே. டேய் விக்கி, வந்ததும் வராததுமா உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? எதுக்கு கொஞ்சம் அடக்கி வாசிடா. இது நம்ம லண்டன் கிடையாது, இந்தியா. எங்கேயாவது லேசான சின்ன பார்வை பார்த்தாலும் முதுகுல டின்னு கட்டிடுவாங்க, பாத்துக்க.
இல்ல இல்லடா, சும்மா அப்படியே பார்க்கணும்னு தோணுச்சே, அதுக்காக பார்த்தேன். நீ என்ன இப்பவே பயமுறுத்துற? அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா? ம் அது சரிடா. சரி ஷைலு, இன்னும் கோவமா இருக்கியா? சாரி.
போடா, எனக்கு ஒன்றும் சாரி எல்லாம் வேண்டாம். வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தியா? ஏன்னா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஒரு ஃப்ரெண்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணலனா பரவாயில்ல, அஸ் பிசினஸ் பார்ட்னர் அதுக்காகவாவது ஒரு இன்ஃபார்ம் பண்ணியா? மூஞ்ச பாரு, கேட்டா கல்யாணத்துக்கு பயந்து ஓடி வந்துட்டான்னு சொல்றாங்க. ஏண்டா இப்படி குடும்பம் ஓடி வருவாங்க?
என்ன பண்ண, அப்படி ஓடி வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்படி வந்ததும் ஒரு வகையில நல்லதா போச்சு. இங்க எனக்கு தேவையான ஒண்ணு கிடைச்சது.
தேவையான ஒண்ணா? அது என்ன? அது என்னடா?
ம் அதெல்லாம் போக போக சொல்றேன், இப்ப சொல்றதுக்கான டைம் இல்ல. சரி விடுங்க. அப்புறம் எப்படி இருக்கு, எப்படி பிசினஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு? இந்த விக்கி என்ன பிசினஸ் ஒழுங்கா பாக்குறியா இல்ல இப்பவும் பொண்ணுங்க பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருக்கியா? என்னடா இப்படி கேட்டுட்ட? என்ன என்ன பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது? சீ சீ, நான் பிசினஸ் தான் பார்க்கல, நீ இப்பவும் பொண்ணு பின்னாடி தான் சுத்திட்டு இருக்க. ம் அது சரிடா, நல்லவனே, நல்லவ மாதிரியே பேச வந்த, கடைசியில பார்த்தா பொண்ணு பின்னாடி தான் சுத்திட்டு இருக்க. போடா, என்னவோ உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி பிசினஸ் முன்னு கொண்டு வர போறேன்னு எனக்கே தெரியல. உங்களை நம்பி விட்டுட்டு வந்தா இதோ பின்னாடியே வந்து நிக்கிறீங்க. ஆமா எங்க நீங்களும் இங்க வந்துட்டீங்க, அங்க பிசினஸ் யார் பாக்குறது?
அது சரிடா, நீ இந்தியாவுக்கு வந்து இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, நீ ரிட்டர்ன் லண்டனுக்கு வருவ வருவேன்னு பார்த்தா ம் வர மாதிரி தெரியல. அதான் நாங்களே முடிவு பண்ணி வந்துட்டோம். உன்னை போகும்போது கையோட கூட்டிட்டு போலான்னு முடிவு முடிவோட வந்திருக்கோம்.
என்னையா லண்டனுக்கா? ம் சான்ஸே இல்லை. நான்லாம் இனி லண்டனுக்கு வருவேனான்னு கேட்டா வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு இங்கேயே பிடிச்சிருச்சு, எல்லாமே பிடிச்சிருச்சா, அதனால நான் இனிமே இங்கேயே செட்டில் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
வாட், இங்க பிடிச்சிருச்சா? ஏய் ஷாம், என்ன பேசுற நீனு? எனக்கு இங்க இப்ப வந்த போது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. உனக்கு என்ன இங்க பிடிச்சிருக்குன்னு சொல்ற? இங்க பாரு ஷாம், இங்கெல்லாம் நமக்கு செட் ஆகாது. சொன்னா கேளு, நாங்க டூ டேஸ்ல கிளம்புற மாதிரி இருக்கும். நீயும் எங்க கூட வந்துரு, இதெல்லாம் வேண்டாம். இங்க பாரு, அங்க பிசினஸ் எல்லாம் அப்படி அப்படி இருக்கு. நீ வந்தாதான் எல்லாம் கரெக்டா ரன் ஆகும். சொன்னா கேளு, நீ கையோட எங்க கூட கிளம்பு. இங்கெல்லாம் வேண்டாம், எனக்கு இங்க பிடிக்கல.
ஷைலு, எனக்கு இங்க ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு அந்த விஷயத்தை விட்டுட்டு வரவும் பிடிக்கல. எனக்காக அந்த பொருள் லண்டனுக்கு வராது. வந்தா பரவாயில்லன்னு சொல்லலாம். வருமானு கேட்டா தெரியல. மேபி அந்த பொருள் லண்டனுக்கு வந்தால் நான் லண்டனுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா இல்லை, இனிமே நான் இந்தியா தான்.
இவ யாருன்னு தெரியலையே, எனக்குன்னு புதுசு புதுசா முளைப்பாளுங்க போல இருக்கு. ஐயோ, இவனை ஈனு பல்ல காமிச்சு நிக்கிறான் பாரு, பக்கத்துல ஓட்டிக்கிட்டு ஓராசிக்கிட்டு. ச்சே, எல்லாம் எனக்குன்னு வந்து சேருங்க போல இருக்கு.
குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும், மல்லிப்பூவும் பேசும், தமிழ் பொண்ணு நல்ல ரோசம்.
வாவ், இந்தியா இந்தியா தான்டா. தமிழ்நாட்டு பொண்ணுக்கே இருக்கிற அழகு தனி அழகுதான். எப்பா என்ன அழகு! ஐயோ, இவ எப்ப வந்தா? முறைக்கிறாளே முறைக்கிறாளே, இவ வேற பக்கத்துல நிக்கிறாளே. ம் இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஃப்ரெண்டு அவ்வளவுதான். அதாவது நடிப்பு இது எனக்கே தெரியாம நடந்திருக்கு. முறைக்காதடி, ஐயோ கொன்னுடுவா போல இருக்கே.
பா, தாவணியில வேற வந்திருக்காளே, என்னடா பண்ணுவது? தீஷா, இன்னைக்கு நீ செத்த.
நான் ஆன்ட்டியை பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ, ம் பார்க்கலாமே. ஒன் ஹவர் கழிச்சு தானே வரேன்னு சொன்னேன்.
ஓ, இப்ப நான் வந்தது உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ? சொல்லுங்க, நான் வேணா போயிடுறேன். போயிடவா?
ஏய் சிச்சி, அப்படிலாம் இல்ல. உள்ள போ, உள்ள போய் அம்மாவை பாரு போ.
ஏன் சார் வர மாட்டீங்களோ? ஓ, பக்கத்துல நின்னதுனால வர மனசு இல்லையோ?
ஆஹா, நான் இல்லடி, இது ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு லண்டன்ல என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். இவன் என் ஃப்ரெண்டு, பேரு ஷைலஜா. அவன் அவனும் என் ஃப்ரெண்டு, அவனும் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் தான். நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரே ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோமா, அதனால பார்ட்னர்ஸ். அவன் பேர் விக்னேஷ், நாங்களாம் விக்கி விக்கின்னு கூப்பிடுவோம். Hi, yeah I am Vicky from London. அப்புறம் நீங்கள், உங்கள் பேர் என்ன? உங்களை பார்க்கும்போதே ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கீங்க. நேம் கூட ஸ்வீட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் பேர் என்ன?
ம், என் பேரு காரம். இப்ப நான் காரமா இருக்கேன்.
ஆஹா, ரொம்ப ஹாட்டாக இருக்காளோ? ஆமாம், அப்படிதான் இருக்கா. ஆள் கூட ஒரு மார்க்கமாக தான் இருக்கா. ஆனால் ரசிக்க தான் முடியலையே, கோவமா இருக்காளே. ப்ளீஸ் கோவத்தை குறைச்சா நல்லா இருக்கும். ஏய், இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லடி, புரிஞ்சுக்கோடி.
எக்ஸ்கியூஸ் மீ, அதான் நான் நிக்கிறேன்ல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல. நகருங்க, நகர்ந்து நில்லுங்க. வாட், நான் நகரணுமா? ஹலோ, நான் ஆரம்பத்துல இங்க தாங்க நின்னுட்டு இருக்கேன். நீங்க தான் இடையில வந்திருக்கீங்க. ஸோ நீங்க தான் நகரணும். கொஞ்சம் நகருங்க. Sham, what is this? Who she?
ஆ சொல்றேன் சொல்றேன். ஷைலு கொஞ்சம் நகர்ந்து போமா, நகர்ந்து போ ஷைலு. நான் அப்புறமா யாருன்னு சொல்றேன். இப்ப கொஞ்சம் தள்ளி போமா.
ஷாம், என்ன நடக்குதுங்க? நான் எதுக்கு நகரணும்? யார் இவங்க? இவங்க வந்தாங்க, என்னமோ என்ன நகர்ந்து போக சொல்றாங்க, நீயும் நகர்ந்து போன்னு சொல்ற. என்னடா நடக்குதுங்க?
ஐயோ ஷைலு, நீ நகர்ந்து போயிடுமா, இல்லைன்னா உன் கண்ணு பழுத்துரும். சொன்னா கேளு. இவருக்கு கோவத்துக்கு என்ன வேணாலும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஷைலு, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், கொஞ்சம் நகர்ந்து போயேன்.
ச்சே, யார் இவன்? எனக்கும் ஷாமுக்கு நடுவுல யார் இவனு தெரியல. இதை தெரிஞ்சுக்காம விடக்கூடாது.
சரி முறைக்காதடி, அத போயிட்டால எதிர்ச்சா தாண்டி நடந்தது. ஐயோ முறைக்கிறாளே. ஆ பாவாடை தாவணில ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்ன திடீர்னு தாவணிலாம்?
ம், ஆன்ட்டியை பார்க்க போறேன்ல, அதுக்காக தான் தாவணி கட்டிட்டு வந்தேன். இங்க வந்தாதான் என் கண்ணுல கண்ட கன்றாவியெல்லாம் படுது. ச்சே, ஏன் வந்தேன்னு இருக்கு.
சரி விட, ஏதோ தெரியாம விடுடி.
ஷாம், ஷாம், என்னவா அவளுக்கு?
கத்தாதடி, அவ காதுல விழ போகுது. இரு என்னன்னு கேக்குறேன். இங்க பாரு, லல்லு கிட்ட காமிச்ச மாதிரிலாம் இவ கிட்ட காட்டாத. அது வேற இது வேற, சரியா?
என் வழியில யாரும் வராத வரைக்கும் யமுனா சாஃப்டா தான் இருப்பா. என் வழியில யாராவது வந்தா யமுனா பத்ரகாளியா மாறிடுவான்னு உனக்கு நல்லா தெரியும்ல.
சரிடி, கூல் டவுன். இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகலாமா? ஒன்றும் இல்லை, சும்மா தான், சரியா? ஆ சொல்லு ஷைலு.
அதான் கேட்டேனே, யார் இவங்க? ஏதோ அதிகாரமா பேசுறாங்க, யாரு? உங்க ரிலேஷனா?
ம் கூடிய சீக்கிரத்துல ரிலேஷன் ஆயிடுவா. ம் அது ஒன்றும் இல்லை மேடம், என்னோட
ஓ, என்ன சொல்லுவான் நம்மள? பார்க்கலாம் என்ன சொல்றான்னு. ச்சே, என்ன ஷாம் இவன் மேல கை போட்டுட்டு இருக்கான்? என்ன நடக்குதுங்க? யார் இவன்? யாருன்னு தெரியல. சொல்லு ஷாம், யார் இவங்க? உன்னோட
என்னடா இது, வந்ததுலயே ஒரு நல்ல ஃபிகரா இப்பதான் கண்ணில் தென்பட்டுச்சு, அதையும் ஷாம் பிக்கப் பண்ணிட்டானோ. சிச்சி, ஷாம் அப்படிப்பட்டவங்க கிடையாது, எதனா ஃப்ரெண்டா இருப்பாங்க. டி விக்கி, மனசை தளர விட்டாத, அவ உனக்கு தான், சரியா? அமைதியா இரு. ம் மேடம், என்னோட என்னோட என்ன சொல்லுவா?
சொல்லு, நீ என்ன நினைக்கிறியோ சொல்லு.
<laughs> ஏண்டி நீ மட்டும் வாயை திறந்து மனசுல இருக்கிறத சொல்லவே மாட்ட. ஆனா நான் என் மனசுல இருக்க சொல்லிடுவேன், சொல்ல மாட்டேனே. இப்போ பாருடி இந்த ஷாம் என்ன பண்றேன்னு.
ஷாம், ஷாம்.
ஆ ஒன்றும் இல்லை ஷைலு, சும்மா. ஆ இவங்க என்னோட என்னோட டெனன்ட். இதோ ஆப்போசிட்ல தெரியுதுல நம்ம கெஸ்ட் ஹவுஸ், அதுல ரெண்ட்டுக்காக இருக்காங்க. அப்படிதானே மேடம்?
அப்பாடா, நல்ல வேலை டெனண்டா. நான் கூட என்னமோ ஏதோ ஒன்று நினைச்சிட்டேன். ஆனாலும் இவ ரொம்ப தான் உரிமை எடுத்துக்கிறான்.
காட், நல்ல வேலை டெனன்ட் தான். அப்போ ஓகே டே விக்கி, அவ உனக்கு தான். என்ன கரெக்டா சொல்லிட்டேனா?
ம், ஆமா ஆமா, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. கையெடுங்க, நான் உள்ள போறேன்.
ஏய் வாடி, நானே கூட்டிட்டு போறேன். ஷைலு, விக்கி வாங்க. அம்மா அப்பவே காஃபி ரெடி ஆயிடுச்சுன்னு கூப்பிட்டுருவாங்க, வாங்க உள்ள போவோம். ஆமாடா, வா வா உள்ள போவோம். அம்மா கையால காஃபி குடிச்சு எவ்வளவு நாளாச்சு, வா வா போ.
அட யமுனா, யமுனா நீ எப்பமா வந்த? நான் இப்பதான் ஆண்டி வந்தேன். மார்னிங்கே வந்து பார்க்கலாம் தான் இருந்தேன். சரி ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்வீட் சமைச்சு கொண்டு வரலாமேன்னு அப்படியே கொஞ்சம் இருந்துட்டேன் ஆண்டி. சாரி, வந்ததுமே பார்க்கலன்னு கோச்சிக்காதீங்க. ஐயோ, இது என்ன யமுனா, ஆண்டி கிட்ட சாரி எல்லாம் கேட்டுக்கிட்டு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ எப்போ வேணாலும் வரலாம், சரியா? ஆமா, வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? அப்பாக்கு ஓகேவா? இங்க பாருமா யமுனா, அது சின்ன கெஸ்ட் ஹவுஸ் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. உனக்கு எதனா இருக்க கஷ்டமா இருந்தாலும் இங்க வந்துரு. ஷாம் இங்க உனக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்கான். நீ எப்ப வேணாலும் இங்க வரலாம், சரியா? இங்க பாரு, அவ்வளவுதான் கஷ்டப்பட்டுட்டு கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கணும்னு அவசியம் இல்ல. அப்பாவையும் கூட்டிட்டு இங்கே வரதுனால வந்துடலாம், சரியா? சேச்சே, அப்படிலாம் இல்ல ஆண்டி, நல்லா வசதியாவே இருக்கு உங்களுக்கு, அதுவே போதும் ஆண்டி. <laughs> இங்க பாரு யமுனா, உனக்கு அங்க எதுனா கொஞ்சம் இதுவா இருந்தா கூட நீ இங்க வந்துரு, யாரையும் கேட்க வேண்டியதில்லை, சரியா? ஷாமும் சரி, நானும் சரி, ஏன் உங்க அங்கிளும் சரி, யாரும் எதுவும் சொல்ல போறது கிடையாது. எப்ப வேணாலும் நீ வரலாம், உனக்காக இந்த வீட்டுக்கு அது திறந்தே இருக்கும், பாத்துக்க, சரியா?
சரிங்க ஆண்டி. அப்புறம் ஷைலு, விக்கி எப்படி இருக்கீங்க? ஷைலு, லண்டன்ல அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? டேய் விக்கி, உங்க அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் கேட்டதா சொல்லுங்க. ஆல் ஆஃப் ஃபைன் ஆண்டி. நீங்க தான் ஷாமோட இங்கேயே வந்துட்டீங்க. ஆண்டி என்ன ஆண்டி ஷாம் இங்கே இருக்க போறதா சொல்றோம், நீங்க என்ன அங்க வர மாதிரி ஐடியா இல்லையா? இங்க பாருங்க, டூ டேஸ்ல ஷாமை நான் கூட்டிட்டு போலான்னு ஐடியால இருக்கேன். என் கூட ஷாம் அனுப்பி விட்டுருங்க. நீங்க எப்போ வரீங்களோ பொறுமையா வாங்க.
என்னடி முறைக்கிற? என்ன லண்டனுக்கு கூப்பிடற, போகட்டுமா?
எதுக்கு இப்ப எதுக்கு அங்க போகணும்? உனக்கு இப்ப இங்க என்ன குறைச்சல்? இங்கே இருக்க வேண்டியதானே?
இங்க இருந்து நான் என்ன பண்ண போறேன்? எனக்காக இங்க என்ன இருக்கு? அங்க போனா எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. அதெல்லாம் அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்தேன்னா ஒரு ரீசனுக்காக வந்தேன். இப்ப எதுக்கு இங்க இருக்கணும்? அதான் லண்டனுக்கு திரும்பி போலான்னு இருக்கேன். போயிடட்டுமா?
அவன் வந்தானா கூட்டிட்டு போங்க, அவன் வரானான்னு பாருங்க. வந்தானா கூட்டிட்டு போங்க. நான் என்ன வேணாம் சொல்ல போறேன்? ஷாம், டூ டேஸ்ல நம்ம கிளம்புறோம். உனக்கும் சேர்த்து தான் டிக்கெட் புக் பண்ண போறேன். ஒழுங்கு மாதிரி தான் வந்து சேரு. அங்க ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ் எல்லாமே எக்கச்சக்கமா அப்படியே பெண்டிங்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்போ நான் அர்ஜென்ட்டா உன்னை தேடி வந்தேன்னா சில டவுட்ஸ்க்காக தான் இங்க வந்தேன். ப்ராஜெக்ட்ல சில டவுட்ஸ் இருக்கு. ஓகே, அதை நம்ம பார்க்கணும். வரியா? டவுட்ஸ் கிளியர் பண்ணணும். கொஞ்சம் போய் நம்ம வேலையை பார்க்கலாமா?
ம் ஆமால. சரி ஒரு நிமிஷம் இரு. சரிடி, நீ அம்மா கிட்ட பேசிட்டு இரு. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ஓகேவா? நான் போயிட்டு என் வேலையை பார்த்துட்டு அப்புறமா வந்து உங்ககிட்ட பேசுறேன். நீ அம்மா கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போறதுனா போ, நான் அப்புறம் கூட உன்னை வந்து பார்க்கறேன். சரியா? ஓகே. முறைக்காதடி, ஏதாவது சொல்லு.
ம் சரி, போ, போய் உன் வேலையை பாரு போ. யமுனா இங்க வாமா, உனக்காக ஆன்ட்டி ஸ்பெஷலா ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன், இங்க வா.
போடி, அம்மா கூப்பிடுறாங்கல்ல, போ அம்மா கிட்ட பேசிட்டு இரு. கொஞ்ச நேரத்துல ஒர்க் முடிச்சிட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரி. ஓகே ஷாம், நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா நான் டூ டேஸ் மட்டும் தான் இங்க இருப்பேன். அதுக்குள்ள என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். இங்க பாரு, டூ டேஸ்ல நீயும் வா, வர வழியை பாரு, சரியா? ஓகே வா. What is your bedroom?
ம் வா ஷைலு, அங்கதான் இருக்கு. விக்கி வாடா.
ஏய் அவன் எதுக்கு? அவன் வந்தாலும் நம்ம வேலையை ஒழுங்கா பண்ண விட மாட்டான். நீயும் நானும் மட்டும் போலாம் வா. அவன் இங்கேயே இருக்கட்டும்.
ஷைலு, விக்கி இல்லாம எப்படி? விக்கி வாடா. ஆ இல்லடா ஷாம், நீயும் ஷைலுமே ஒர்க்கை பாருங்க. எப்படியும் நான் வந்தாலும் எதுவும் பண்ண போறது இல்ல. எனக்கு அதை விட இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை பார்த்துட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டே இருங்க, நான் வந்துடுறேன்.
ம் கேட்டல, வா ஷாம், நீ நானும் பண்ணாலே அதை நீட்டா பண்ணிடுவோம். இவன் வந்தானா ஏதாவது சொதப்பிடுவான். வா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் போவோம். எங்க சொல்லு? அங்கதானே இருக்கும் பெட்ரூம். வா போலாம். பெட்ரூம்க்கு போறியா? ஒண்ணு போகாதடா போகாதடா போகாதடா.
ம் போச்சு, இன்னைக்கு ஏதோ ஒரு அனகலம் நடக்க போகுது, என்னன்னு தான் தெரியல. ஷாம், இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சரி, நடக்கிறது நடக்கட்டும். வா ஷைலு, போலாம்.